இப்போ லிவிங் ஸ்டோன் ஃபெலோஷிப் அறுபத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள் சார்பில் உங்களுக்கு ஒரு ஸ்கிட்டு நடத்தலாம். கிழக்கு பொத்தேரின்னு ஒன்று இருக்காமே, தெரியுமா உங்களுக்கு? தெரியாதா? அது ஏன் கேட்குறீங்க? கிழக்கு பொத்தேரின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்த இடத்த மறந்துட்டு நான் அங்கே போய் நின்றுட்டு மிஷினரிக்கு ஃபோன் பண்ணி எங்கெங்க இருக்குதுன்னு, நீங்கள் வந்த வழியே இருக்குது, நாங்கள் வெளியே தான் நிற்கிறோம் வாங்கன்னாங்க. அப்போ கூட கவனிக்காமல் கொஞ்ச தூரம் போயிட்டோம் பாருங்க, கிழக்கு பொத்தேரி. ஆனால் உங்களுக்கு கிழக்கு பத்து பொத்தேரியில் இந்த சர்க்கரை பட்டி டீ கடை நல்லா தெரியும். ஏன்னா ரொம்ப ஃபேமஸ் இந்த பகுதியில். நான் தான் அதுக்கு ஓனர். ஏன்னா கருப்பு பட்டி எங்கே பார்த்தாலும் விற்கிறாங்க. நாங்கள் அப்படி இல்லை, சர்க்கரை போட்டு விற்கிறதுனால டீயை சர்க்கரை பட்டி கூட சுகர் லிமிட்டாக கேட்குறவங்களுக்கு தான் கொடுப்போம்.
சக்கரை சுகர் நிறைய வந்துட்டுங்களா ஐயா?
அதில் பால் ஊற்றுவோம். கருப்பு பெட்டியில் பாலே இல்லாதனால பால் காசு இல்லாமல் அவனுக்கு லாபத்தை அடைகிறாங்க. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை, சத்துள்ள உணவாக தரணுன்றதுக்காக தேவையானால் சர்க்கரை போடுவோம், தேவை இல்லை என்றால்
தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி கேள்விப்பட்டுங்களாமே? தண்ணி ஊற்றி கேள்விப்பட்டுருக்கீங்களா?
இல்லை, தண்ணி இல்லாமல் இல்லை, பாலே தண்ணி தான்.
இந்த இந்த தம்பி சொன்னான்.
சரி, நல்லது. ஐயா பைபிள் ஒன்று எடுத்து வச்சுங்க,
மாட்டினீங்க.
சொல்லணும்னு டக்குன்னு வாசிக்கணும் சத்தமா. சரி, நல்லது. இந்த சர்க்கரை பட்டி டீ கடையில் இந்த பெஞ்செல்லாம் போட்டிருப்போம். பெஞ்சு போட்டுட்டு நாங்கள் பேசிட்டு இருப்போம் பொதுவாக. இந்த நாங்கள் பிரதர்லாம் அடிக்கடி ரெகுலர் கஸ்டமர், இவங்கெல்லாம் அடிக்கடி வருவாங்க. இன்னும் சொல்ல போனால் எங்கள் டீ கடையே இவர்களால தான் நான் வாழ்றேன், ஓடுது. இல்லை, கடை அங்கே தான் இருக்குது, டெய்லி வந்து திறக்கிறேன். காரணம் ஏன் தெரியுங்களா? அவங்க டீக்கெல்லாம் குடிச்சிட்டு பார்சல் கூட வாங்கிட்டு போவாங்க. இப்படியா இந்த டீ கடை சிறப்பாய் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நீங்க கூட தயவு செய்து இந்த டீ கடையில என்னதான் சொல்றாங்க, என்னதான் செய்ய போறாங்க, நல்லா இருக்கா, ஒரு தடவை வாங்க, வந்து ஃப்ரீயா கூட தரேன் டீ. ஆனா நம்ம எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லணும், சக்கரைப்பட்டி நம்ம ஊர்ல வந்திருக்குது, நம்ம அண்ணாச்சி தான், அவர் குமார் அண்ணாச்சி, பேர் என்ன, குமார் அண்ணாச்சி, நல்ல அண்ணாச்சி, அதனால அவர் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதை பிரபலப்படுத்தணும். ஓகேவா? இப்ப பாருங்க, இப்ப நான் டீ போட போறேன். அதை ஆஃப் பண்ணு.
ஐயா கால் பண்ணுறேன், பக்கத்தில் வச்சு கற்று.
இங்கதான்.
வா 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 வா.
ஐயா சோதரம் பாருங்க, நம்ம கடைக்கு டீ சாப்பிட்றதுக்கு எங்கேருந்து வராங்க பாருங்க. கூடுவாஞ்சேரியில எவ்வளோ பெரிய கருப்பட்டி கடையெல்லாம் இருக்கு. இங்க சக்கரைப்பட்டி கடையில எப்படியாவது குடிக்கணுன்றதுக்காக கூடுவாஞ்சேரி செயலர் பொருளர்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கரங்களை தட்டி வரவேற்போம். சோதரம். அதே போல அதே போல இந்த கூடுவாஞ்சேரியில குருசேகரத்திலேருந்து அந்திரேய ஆலயத்திலேருந்து பெண்கள் ஐக்கிய சங்கத்தை சேர்ந்தவர்கள், ஆண்கள் ஐக்கியத்தை சேர்ந்தவங்க, இன்னும் தம்பிமார்கள்லாம் குடும்பமாக வந்திருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு கரங்களை தட்டி வரவேற்பை கொடுப்போம். நல்லது. இப்போ உன்னிப்பா கவனிக்கணும், அமைதலா இருக்கணும். ஓகேவா?
அண்ணாச்சி, உங்களை எங்கேயோ பார்த்துக்கிறா போல தெரியுதே.
ஆ ஐயோ ஏன் கேக்குறீங்க, நான் இங்கே தான் இருக்கிறேன் அண்ணாச்சி.
இல்ல, குஜராத்ல டீ அடிச்சா போல இருக்குது.
இல்ல அவர் எங்க அண்ணன், இப்போ பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாரு.
ஆ, சரிங்க அண்ணாச்சி. அண்ணாச்சி, டீ ஸ்ட்ராங்கா, ரொம்ப ஸ்ட்ராங்கா வேணாம்.
ஆ ஆ
சர்க்கரை போடுங்க, ஆனா ரொம்ப சர்க்கரை வேணாம்.
ஸ்ட்ராங்கா, ஆனா ஸ்ட்ராங்கா இல்ல, சக்கரை போடுங்க ஆனா கம்மியா.
ஆமா, ஆனா சர்க்கரை கம்மியா, சூடா, ஆனா சூடு கம்மியா கொடுங்க.
ஆ எனக்கு ஒன்றும் புரியலையே. அவர்கிட்ட கொடுத்தா
ஏன்பா ராஜ், மீடியமா போடுங்கன்னு சொல்லுப்பா. அதை விட்டு அவரை ஏன் குழப்புற?
நானே குழம்பி போட்டேன் பிரதர், என்ன போறதுன்னு தெரியாம. அதானே மீடியமா சொல்லுங்க. ம்
அண்ணாச்சி, நான் இப்போ முதல் முதல் கடைக்கு வந்திருக்கேன், கொஞ்சம் பார்த்து கவனிங்க.
ஆ ஆ என்னத்தை கவனிக்கிறது?
இல்லை, அதான் அவர் சொல்கிறாரு ஸ்ட்ராங்கு சூடு எல்லாம் அதெல்லாம் மீடியம் மீடியமாக போட்டு ஒரு ரெண்டு பண்ணு கொடுங்க அப்படியே எனக்கு.
ஆ அதெல்லாம் எப்போ தயாரா இருக்கும். ஆ பண்ணா சரி இந்தாங்க, ரெண்டு போதுமா?
ஆமாம். ஆ ஆ thank you thank you thank you. ரெண்டு போதும் அண்ணாச்சி.
இந்த மாதிரி சட்டம் நாலு சாப்பிட்டா வாங்கி வந்து வைப்பேன்.
சரி, ஓகே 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 அண்ணாச்சி, போதும் அண்ணாச்சி.
ஆ சரி நல்லது. அப்புறம் ஆ சரி.
ஆ ஒரு அண்ணாச்சி, ஒரு நியூஸ் பேப்பர் தான் கொடுங்க அண்ணாச்சி.
ம் நியூஸ் பேப்பர் தானே, அது எப்போதும் என் கடையில் உண்டு.
ஆமாம் அண்ணாச்சி, முக்கியமான முக்கியமான செய்தி பார்க்கணும்
ஓசியில் டெய்லி வந்து படிக்கிறீங்களே, நீங்கள் தான் டெய்லி வந்து ஓசியில் படிக்கிறீங்களே, நான் எப்போதும் வாங்கி வைப்பேன்.
அண்ணாச்சி. உங்கள்கிட்ட டீ சாப்பிட்றேன்ல, அதுக்காக தான் பார்க்குறேன்.
ஆ இல்லை இல்லை தாராளமாக வந்து படிங்க. நீங்கள் படிக்கிறதுக்காக தான் நான் நியூஸ் பேப்பரை வாங்கி வைக்கிறேன்.
ஆமாம், சாப்பிட்றதுக்காக தான் டீ காசு டீ சாப்பிட்றேன் இங்கே உங்களுக்கு.
ஆ அது சரி, எனக்கும் வியாபாரம் நடந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
நல்லது. ஆ இல்லை இல்லை தைரியமாக படிங்க படிங்க, உங்களுக்கு தான் நான் வாங்கி வச்சுக்கிறேன்.
எதுக்காக பேப்பர் டைம் பாஸ் மாதிரி இருக்கிறா. ஆ ஓ Okay okay okay.
ஆ
வர வர நியூஸ் படிக்கிற ஆர்வமே போச்சுங்க.
ஏங்க?
என்னப்பா அப்படி சொல்ற?
பேப்பர்ல பெரும்பாலும் அவனை வெட்டினா இவனை வெட்டினா போடுறானா, இல்லைன்னா சினிமா செய்தி.
ஆ ஐயோ கரெக்டு, நீங்கள் சொல்கிறது முழுக்க முழுக்க உண்மை. நியூஸ் பேப்பர் ஏன்டா வாங்கணும் நிறுத்திடணும்னு நினைக்கிறது மாதம் மாதம் பார்த்தா ஸ்தோத்திரம். பார்த்தா எடுத்தவொடனே ஹெட்லைன்ஸ, இன்னார் இன்னாரை கொலை செய்தான், இவரை விட்டு ஓடி போனான், இப்படிதான் பிரச்சனையா இருக்கு, போலீஸ் விவகாரமா இருக்கு, ஒரு நல்ல செய்தி வருமா அப்படின்னு பார்த்தா அரசியல்வாதிகள்லாம் பார்த்தா கொடுக்குற வாக்குறுதிகள்லாம் பயங்கரமா பொய்யும் புழுவுமா இருக்கு. என்னதான் பண்றது? ஆனால் நம்ம செய்தி பார்க்கணும் இல்லையா? உலகத்துல என்னதான் நடக்குதுன்னு நம்ம பார்க்கணும், கேட்கணும். அதனால தான் நியூஸ் பேப்பரை நம்ம வாங்குறது நல்லது. சரிங்க, ஆ சொல்லுங்க.
அண்ணாச்சே, நியூஸ் பேப்பரில் நல்ல நேரம் நல்ல நாள் எதுவுமே இல்லையா அண்ணாச்சே?
ஆ
என்ன பண்ணீங்க?
ஐயோ, ரெண்டாவது பேஜ் பாருங்க, ரெண்டாவது பேஜ் பாருங்க.
அதனால தேடின்னு வந்திருக்கு. நல்ல நேரம் தான் வீட்லேருந்து வந்திருக்கு கிளம்பி.
ஐயோ, நீங்க ரெண்டாவது, ஏன்னா நல்ல நேரம் பார்த்து தான் செய்வீங்க நீங்க.
அண்ணாச்சே அண்ணாச்சே எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் அண்ணாச்சே. ஆ எங்கள் வீட்டில் நல்ல அந்த ஃபங்க்ஷன் அண்ணாச்சே.
ஆ ஆ ஆ ஆ சரி, நீங்க என்ன ராசிங்க?
நல்ல நாள் பார்த்தா செய்வாங்க. இப்போ அதனால பார்க்க பார்க்க வந்தேன் இப்போ நான். ஆ என் ராசிலாம் கிடையாது அண்ணாச்சே, கிறிஸ்து ராசி, கிறிஸ்து ராசி எங்கள் ராசி.
ஆ ஓசியா? ஓ சரி சரி, ஓ சரி சரி, நல்லது. அது அதில் போட்டுக்குது பாருங்க.
ஆமாம், நல்ல நேரம் பார்க்கலாமா அண்ணாச்சே?
ஆனா அது இல்லைம்மா. தேவ கோபாக்கினி வரும்.
நீங்களும் முற்காலத்தில் அவர்களுக்குள்ளே சஞ்சரித்த போது
நீங்களும் முற்காலத்தில் அவர்களுக்குள்ளே சஞ்சரித்த போது
அவைகளை செய்து கொண்டு வந்தீர்கள்.
அவைகளே செஞ்சுட்டு வந்தீங்க. எல்லாம் முப்பது ஆக்குல இருந்து எல்லாருமே அப்படித்தான் செஞ்சுட்டு வரீங்க.
இப்பொழுதோ கோபமும் மூர்க்கமும் பொறாமையும் உங்கள் வாயில் பிறக்கலாகாத தூஷணமும் வம்பு வார்த்தைகளுமாகிய
ஆ கோபமும் மூர்க்கமும் பொறாமையும் ஆ வம்பு இல்லாத வீடுங்களே இல்லை. வீட்டுக்கு வீடு வாசல் படி. அவன் என்ன சொல்லலாம், சண்டைக்கு போகலனாலும் வழியே விசாரிச்சு அவங்க மேல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும் இல்ல? வம்பு வார்த்தை, தேவையில்லாத வார்த்தைகள், இவைகள் எல்லாம் விட்டு விட்டு விடுங்க.
இவைகளை எல்லாம் விட்டு விடுங்கள் விடுங்கள். ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாதிருங்கள்.
ஒருவருக்கொருவர். ஆ கொஞ்சம் கஷ்டமானது இல்லை, பொய் சொல்லாதிருங்கள்.
பழைய மனுஷனையும்
நீங்க ஒரு காரியத்தை செய்யுங்க. பழைய காரியங்கள் நம்மகிட்ட தவறான காரியங்களாங்கிறதெல்லாம் அவை எல்லாவற்றையும்
அவன் செய்கைகளையும் களைந்து போட்டு
ஆ எல்லாத்தையும் கலைஞ்சு போட்டுருங்க.
தன்னை சிருஷ்டித்தவருடைய
கடவுள் நம்மை படைத்திருக்கிறார் அல்லவா, அவரை போல
சாயலுக்கொப்பாய் பூரண அறிவடையும்படி
நல்ல அறிவு பிள்ளைங்களா பிள்ளைங்களா இருக்கும்படி எல்லாவற்றிலும் புதிதான ஒரு வாழ்க்கையை, புதிய மணி.
புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை
உங்களை பார்க்கிறவங்களாம் இவங்க கிறிஸ்தவங்கப்பா, அவங்களோட வாழ்க்கையே வித்தியாசமா இருக்குப்பா, இவங்களே போல தான்ப்பா நம்மளும் வாழணும். அவங்க போகும்போதெல்லாம், பேசும்போதெல்லாம், அவங்க நடக்கும் போதெல்லாம், பக்கத்து வீட்டுல எல்லாம் என்ன சமாதானமா இருக்காங்க பாத்தீங்களா, அந்த சாட்சி. ம்
தரித்துக் கொண்டிருக்கிறீர்களே.
ம் அடுத்தது ம் பாருங்க, இப்பதான் பார்க்கணும்.
அதிலே கிரேக்கன் என்றும்
கடவுளுடைய பார்வையில குடுவாஞ்சேரிக்காரன் என்றும் பொத்தேரிக்காரன் என்றும் இல்லை.
யூதன் என்றும் இல்லை, விருத்த சேதனம் உள்ளவன் என்றும்
அது வந்து மதத்தை குறிக்கிற ஒரு காரியம்.
விருத்த சேதனம் என்றும் இல்லை.
ஆ, இந்தியாவும் இல்லை, இஸ்ரேலும் இல்லை, ஆப்பிரிக்கா தேசத்தவனும் இல்லை, ஐரோப்பா தேசத்தவனும் இல்லை.
புறஜாதியான் புறஜாதியான் என்றும் புறஜாதியான் என்றும் புறதேச புறதேசத்தான் என்றும் இல்லை.
ம். ஆக கடவுளுடைய பார்வையிலே மனுஷர், ஆண் பெண் என்கின்ற மனுஷர், அவ்வளவுதான். நீங்கள் ஒழுங்காய் வா வாழ வேண்டும், நேர்மையாய் வாழ வேண்டும், உத்தமமாய் வாழ வேண்டும். இதுதான் கடவுள் எதிர்பார்க்கிறார். அருமையானவர்களே, அருமையானவர்களே, மூணு காரியத்தையும் பார்த்தோம். என்னென்ன காரியம் சொல்லுங்க பார்க்கலாம், நான் முடிக்க போறேன். அண்ணாச்சி உங்களுக்கு தான், நான் தவறுதெல்லாம் அங்க பார்த்து பேசினுக்கிறேன்.
அவங்க தூங்கிட்டாங்க.
மூணு காரியம் சொன்ன, நீங்க கேட்ட கேள்விக்கு என்ன காரியம் அவர் கேட்டாரு, மறந்துட்டாங்க.
டீ குடிச்சு தூங்கிட்டாங்க.
அதாவது இல்ல பாவம்லாம் கேட்டீங்க.
பவானி பாவம் இல்லை.
எத்தனை அவதாரம் கேட்டார். நான் அவதாரம் சொல்லிட்டேன். ஒரே அவதாரம் அவர் தான் இயேசு கிறிஸ்து. அது மாற்றமேலே இனி மறுபடியுமா கடவுள் மனிதனா வரவே மாட்டார். அது முடிஞ்சு போன ஒரு காரியம். அவர் தான் இயேசு கிறிஸ்து, அவர் உயிர் தெழுந்தார். சரி, ரெண்டாவது மனுஷனுக்கு ஏழு பிறவி இருக்கான இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்படின்னா மனுஷனுக்குள்ள இருக்கிற அந்த பாவம்னா என்னன்னு கேட்டார். இந்த பாவம் இல்லாத வாழ்க்கை என்னன்றதையும் இப்ப பார்த்துட்டோம். ஆக இதை மனதில் வையுங்கள், மனதில் வையுங்கள். தயவு கூர்ந்து தினமும் டீ கடைக்கு வாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல காரியங்களை நாம பேசுவோம். இப்போ உங்களுக்கு டீ கொடுக்க போறேன். ஐயா வெயில் தான், ஆனாலும் பொறுத்துங்க. என்கிட்ட எப்போது இவர் தானே சூடா கேட்டாரு, ஆ வெத வெதன்னு கேட்டார். ஐயா டீ ஆயிடுச்சு. உங்கள் அனைவருக்கும் மூத்தோர் நற்பணி குழுவின் சார்பிலே வாழ்த்துதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தை கொடுத்த என் தேவனையும் எல்லாவற்றுக்கும் மேலா எங்களையும் ஒரு பொருட்டா எண்ணி எங்கள் பிள்ளைகளின் பிள்ளையா இருக்கிற அருமை ஆயர் ஆயிரம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you.